வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் கம்பர் இயற்றிய சடகோபர் அந்தாதி என்ற நூலிலிருந்து பதினோராவது பாடலிலிருந்து இருபதாவது பாடல் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்து பாடல்களுடைய விளக்கத்தை இந்த பதிவில் சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சடகோபர் அப்படின்னா நம்மாழ்வார் தான். இந்த பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒருத்தராக சொல்லுவாங்க இல்லையா நம்மாழ்வார், அவரை தான் சடகோபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கம்பர். அப்படிப்பட்ட அந்த சடகோபரனுடைய சிறப்புகள், அவர் பாடிய திருவாய்மொழியுடைய சிறப்பு, அந்த அந்த நம்மாழ்வார் பிறந்த திருக்குருகூர் அப்படிங்கிற ஊரினுடைய சிறப்பு, அப்புறம் அந்த திருக்குரு குருகூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தாமிரபரணி பரணி அந்த ஆறு, அந்த பொருணை ஆறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோடைய சிறப்பு, இதையெல்லாம் வச்சு கம்பர் பாடியிருக்கிறார். இது வந்து அந்தாதி முறையில் அமைந்த நூல். அந்தாதினா தெரியும், ஒரு பாட்டோட முடிவு அடுத்த பாட்டினுடைய தொடக்கமாக அமைவது. அந்த மாதிரியான ஒரு இதில் இந்த பாட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் பாடல் பாருங்களேன், ஆற்றில் பொதிந்த மணலின். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பொருணை ஆறு, அதாவது தாமிரபரணி ஆறு. அந்த தாமிரபரணி ஆற்றுல மணல் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு வேதங்களில் நிறைய செய்திகள் மறைஞ்சு கிடக்குது. எப்படி அந்த தாமிரபரணி ஆற்றுல எந்த அளவுக்கு மணல் இருக்குமோ அந்த அளவுக்கு வேதங்களில் நிறைய பொருள் மறைஞ்சு கிடக்குது. அப்படிப்பட்ட பொருளை எல்லாம் நம்ம நம்மாழ்வார் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த சேற்றில் மலர்ந்த அந்த தாமரைகள் இருக்கக்கூடிய அந்த குருகூர் அப்படிங்கிற ஊரில் வாழக்கூடிய நம்மாழ்வார் என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? அந்த வேதங்களுடைய கருத்துக்கள், அந்த வேதங்களில் மறைஞ்சு கிடக்கூடிய கருத்துக்களை எல்லாம் அந்த செந்தமிழ் சொற்களால் ஒரு நூறு பதிகங்களில் பாடியிருக்கிறார். அந்த அந்த பதிகங்களில் ஒரு பகுதியை கூட, அந்த நம்மாழ்வார் பாடிய அந்த அந்த நூறு பதிகங்களில் ஒரு பகுதியை கூட வேதங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறாரு கம்பர். அப்போது கம்பருடைய திருவாய்மொழி அப்படிங்கிறது வேதங்களுக்கெல்லாம் மேலே, வேதங்களை விட சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த தாமிரபரணி ஆற்றுல மணல் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவு, எப்படி மணல் இருக்குதோ அந்த அளவுக்கு வேதங்களில் நிறைய கருத்துக்கள் மறைஞ்சு கிடக்குது. ஆனால் அது நம்ம யாருக்கும் படித்தா புரியாது. ஆனால் நம்மாழ்வார் பாடிய அந்த நூறு பதியங்களில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. அந்த நூறு பதியங்களில் ஒரு பகுதியை கூட வேதங்கள் சொல்லலை. அப்போது வேதங்களை விட அதிகமான கருத்துக்கள் கொண்டது நம்மாழ்வாரனுடைய திருவாய்மொழி அப்படிங்கிறது இங்கே சொல்கிறாங்க. அதாவது பலவாகிய வேதங்களெல்லாம் ஆழ்வார் பாடிய திருவாய்மொழியில் சொன்னதில் நூற்றுல ஒரு பங்கு கூட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த நம்மாழ்வாருடைய பாடல்களுக்கு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதினோராவது பாடலில் கம்பர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாவது பாடல் வந்து இது வந்து ஒரு அகப்பொருள் பாடல். அதாவது ஒரு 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 தலைவியை பற்றி ஒரு தலைவன் தன்னுடைய நண்பனிடத்தில் தெரிவிக்கிற மாதிரி ஒரு காதல் உணர்வில் அமைஞ்ச பாட்டு, இலவே இதழுளவே அப்படிங்கிற பாட்டு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேதங்கள் நிறைய இருக்குது. அந்த வேதத்தினுடைய கருத்தையெல்லாம் தமிழ் சொற்களில் நமக்கு சொன்னவர் யார் அப்படின்னா நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் அவதரித்த அந்த ஊரில், அந்த திருக்குருகூரில் ஒரு தாமரை மலர். அந்த தாமரை மலரில் சில இதழ்கள் பார்த்தீங்கன்னா முள் இலவ மலர் போல இருக்குது. அந்த இதழ்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா முல்லை பூவினுடைய அரும்புகள் சில இருக்குது. அதிலிருந்து சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் சில இருக்குது. அந்த வார்த்தைகள் எல்லாமே சிறந்த தேன் மாதிரி இனிக்கும். இன்னும் அந்த தாமரை மலரில் பார்த்தீங்கன்னா கோபம் கொள்ளக்கூடிய இரண்டு வேலாயுதங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த மலர், அந்த மலருடைய வடிவம்தான் என்னுடைய உயிர், நீ போய் அதனை பாரு அப்படிங்கிற மாதிரி பாட்டு அமைஞ்சிருக்கு. இதை உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, அந்த நண்பன் கிட்ட ஒரு தலைவன் சொல்கிறான், நண்பனே, என் எனக்கு பிடிச்ச தலைவி இருப்பார் இல்லையா, அந்த தலைவி இருக்கக்கூடிய ஊர் குருகூர். அந்த ஆழ்வார் நம்மாழ்வார் இருக்கக்கூடிய குருகூர். அவளுடைய இயல்பு எப்படிப்பட்டது தெரியுமா? அவளுடைய அவள் இதழ், அந்த உதடு பார்த்தீங்கன்னா இலவ மலர் மாதிரி இருக்கும். மொ அவள் வந்து ஒரு தாமரை மாதிரி இருப்பாள் மொத்தத்தில். ஆனால் அவளுடைய இதழ்கள் பார்த்தீங்கன்னா தாம இலவ மலர் மாதிரி இருக்கும். அவளுடைய பற்கள் பார்த்தீங்கன்னா முல்லை அரும்பு மாதிரி இருக்கும். அவளுடைய சொற்கள் பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி இனிக்கும். அவளுடைய முகம் பார்த்தீங்கன்னா தாமரை மலர் போல இருக்கும். அந்த முகத்தில் ரெண்டு வேல் இருக்குங்கிறார். வேல்னா கண்களை தான் சொல்கிறார். அப்படிப்பட்ட பெண் தான் எனக்கு உயிர் மாதிரி. அவள் எவ் எவ்வூரில் இருக்கிறா தெரியுமா? நம்மாழ்வார் இருக்கக்கூடிய குருகூரில் இருக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பதிமூணாவது பாடல் பாருங்க, உயிர் உருக்கும் அப்படிங்கிற பாட்டு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணெய் இருக்கும் இல்லையா, உருக்கி வெண்ணெய் வரும். அந்த வெண்ணெயை உருக்குனா வெண்ணெயை உருக்குவாங்க ஆயர்பாடியில். அந்த கண்ணன் வாழ்ந்த அந்த ஆயர்பாடியில் வெண்ணெயை உருக்கி வீட்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி எல்லா வீட் எல்லா வீட்லேயும் தயிர் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த கண்ணபிரான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எல்லா வீடுகள்லையும் போய் அங்கே இருக்கக்கூடிய வெண்ணெயையும் அந்த அந்த தயிரையும் திருடி சாப்பிடுவார். அப்படிப்பட்ட அந்த கண்ணபிரானை வணங்குபவர் யார் அப்படின்னா நம்முடைய சடகோபர்னு சொல்லக்கூடிய நம்மாழ்வார். அந்த அப்படிப்பட்ட சடகோபர் இருக்கக்கூடிய அந்த ஊரில் சந்தன மரங்களோட சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த தா அந்த தாமிரபரணியார் என்ன பண்ணு தெரியுமா, சந்தன மரங்களோட நுண்மணர் நு நுணுக்கமான மணலையும் கொண்டு வந்து கரையோரத்தில் தள்ளுமா. அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியது. அந்த ஆற்றுல சந்தன மரங்கள் வருமா, நிறைய மணல் வருமா. அப்படிப்பட்ட அந்த தாமிரபரணி ஆறு இருக்கக்கூடியது தான் இருக்கக்கூடிய பகுதி தான் அந்த குருகூருங்கிற ஊர். அப்படிப்பட்ட அந்த ஊரில் அவதரித்தவர் தான் நம்முடைய நம்மாழ்வார். அவருடைய அந்த பாடல்கள், தமிழ் பாடல்கள் நம்முடைய உயிரையே உருகச் செய்யும். அவர் எழுதிய அந்த பாட்டு நமக்கு உள்ள புகுந்து நமக்கு அறிவை உருக்கும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய குற்றமாகிய தீவினைகளை எல்லாம் போக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு இந்த பதிமூணாவது பாடலில் சொல்லியிருக்கிறாரு கம்பர். அதாவது அந்த கண்ணன் வந்து வெண்ணையும் தயிரையும் திருடி திம்பான். அந்த கண்ணனை கும்பிடுறவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் பாடிய பாடல்களை படித்தோம் அப்படின்னா நான் அந்த பாட்டு நம்ம உயிரை உருக்கும், நமக்கு அறிவை உருவாக்கும், அறிவை உருக்கும், அதாவது நல்ல அறிவை உண்டாக்கும், நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதை போக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பதினாலாவது பாடல் பாருங்கள், அந்தமிலா மறைங்கிற பாட்டு. இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்மாழ்வாருடைய பாடல்கள் எல்லாமே அப்படியே இந்த கோயில்களில் வரிசையாக உற்சவம் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குமா. அந்த குருகூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் முடிவில்லாத சாம வேதம், அந்த சாம வேத சாகை ஆயிரம் இருக்குமா. இந்த சாம வேதத்தில் சாகைன்னு ஒரு ஆயிரம் இருக்கிறது. அதில் அந்த ஆயிரம் சாகைகளில் அந்த சாமவேத சாகைகள் ஆயிரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய விஷத்தை எல்லாம், அந்த விஷயத்தை எல்லாம் மன்னிக்கணும், விஷயத்தை எல்லாம் அந்த சிறந்த தமிழ் பாடலாக திருத்த திருத்தத்தோட நம்மாழ்வார் பாடிட்டார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மாழ்வார் இருக்கார் இல்லையா, அந்த திருக்குருகூர் அந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா உற்சவங்கள் தினந்தோறும் திருவிழாக்கள் உற்சவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஊரில் சாமவேத சாகை ஆயிரம் பாடுவாங்களாம். அந்த ஆயிரத்துலையும் என்ன செய்தி இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதை வந்து திருவாய்மொழியில் திருத்தமாக நம்மாழ்வார் கொடுத்துட்டார். அப்படி கொடுத்துறதுனால தான் பிராமணர்களும் அவங்க அவங்க அவங்களால அந்த விழாக்களும் கொண்டாடப்படுது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா, நம்மாழ்வார் மட்டும் அந்த வேதத்தை திருவாய்மொழியாக கொடுக்கல அப்படின்னா பிராமணர்களும் அவங்க செய்யக்கூடிய வேள்வி அப்புறம் விழாக்கள் இதனுடைய அழகெல்லாம் என்ன ஆகும்? அப்போ வேதத்தினுடைய கருத்தையெல்லாம் அவரே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பதினைந்தாவது பாடல் பண்ணப்படுவனவும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயத்தமிழ் இசைத்தமிழ் இந்த இந்த ரெண்டுமே படை மாதிரி. இந்த படைக்கு தலைவர் யாருன்னா அரசர். அப்படிப்பட்ட அரசர் போல சிறப்புடையவர் யார் அப்படின்னா, அப்படி அரசர் மாதிரி சிறப்புடையவர் நம்முடைய நம்மாழ்வார். அப்படியே தமிழ் சொற்கடல் அவர். அவ அவருடைய அவர் அவர் இயற்றிய அந்த திருவாய்மொழியில் இருக்கக்கூடிய செய்திகள் வேதங்களில் கூட சொல்லப்படாத செய்திகள். அதாவது பல வகைப்பட்டவர்களும் தங்களுடைய மனசில் நினைக்கும்படியான சொற்கள். அப்படியானதான் அந்த நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அந்த திருக்குருகூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் ஒரு சொற்கடல் மாதிரி, ஒரு சொற்கடல். அவர் வந்து வேதங்களில் சொல்ல முடியாது, வேதங்கள் இதெல்லாம் இருக்கா, வேதங்கள்லையும் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குமான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு திருவாய்மொழியை பாடியிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பதினைந்தாவது பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பதினாறாவது பாடல் பாருங்க, கடலை கலக்கி அமுதமும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கள் குடிச்சு மயங்குவாங்க அரக்க அரக்கர்கள். அந்த அரக்கர்களுடைய அரக்கர்களையே கலங்க செய்தவர் யார் அப்படின்னா திருமால். அந்த திருமால் என்ன பண்ணுறாரு, அரக்கர்களவே கலங்க வச்சு பயப்பட வச்சு கடலை கடைந்து அதில் உண்டாகிய அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு கொடுத்தார். அப்படி அந்த அந்த எப்படி அந்த திருமால் வந்து தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்து அந்த தேவர்களை காப்பாற்றினாரோ, அது மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய வஞ்சனை, அந்த பிறவிங்கிற அந்த பிறவிய பிறவி இதையெல்லாம் போக்கி நமக்கு வந்து அந்த திருவாய்மொழின்னு சொல்லக்கூடிய தேனை தந்திருக்கிறார். எப்படி திருமால் தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்து அவர்களை காத்தாரோ அந்த மாதிரி நம்முடைய பிறவி அப்படிங்கிற அந்த துயரத்தை போக்குறதுக்கு அந்த திருமாலினுடைய பக்தரான நம்மாழ்வார் திருவாய்மொழிங்கிற தேனை நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பதினாறாவது பாடலில் கம்பர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதுக்கடுத்து பதினேழாவது பாடல் பாருங்களேன். நாய் போல் பிறர் கடைதோறும், அதாவது அடுத்தவங்க வீட்டுக்கு வாசலுக்கு நாய் ஓடும், அந்த நாய் மாதிரி போய் அவங்களுடைய எச்சலை விரும்பி, அந்த அடுத்தவங்க போகிற எச்ச சாப்பாட்டை விரும்பி பிசாசை போல திரியக்கூடிய பிறப்புடையவன் நான். அப்படிப்பட்ட அந்த பிறப்பு அப்படிங்கிற நோயை போக்கக்கூடிய மருந்து இந்த திருவாய்மொழி. அப்படிப்பட்ட அந்த திருவாய்மொழியை கொடுத்து ஒரு கருணையுடைய தாய் மாதிரி உதவி செய்த அந்த அந்த நம்மாழ்வாருக்கு நான் தொண்டனாக இருக்கிறதுக்கு நான் போன பிறவியில் என்ன செஞ்சனோ, அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாய் போல நுழைஞ்சு பேய் போல திரியக்கூடிய என்னிடத்துல அன்பு காட்டி தன்னுடைய திருவாய்மொழியை நம்மாழ்வார் கொடுத்து என்னுடைய பிறப்பை அறுக்கும்படி எனக்கு உதவி செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட நம்மாழ்வாரே உங்களுக்கு நான் என்ன நன்றி செய்யறது அப்படிங்கிற மாதிரி அந்த பதினேழாவது பாட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினெட்டாவது பாடல் பாரு பாடல் பாருங்களேன். சாதிக்குமே பரதத்துவம். அதாவது எங்கள் தலைவராகிய நம்மாழ்வார் தமிழ் பிரபந்தம் போல உங்களுடைய வேதங்களில் இருக்கக்கூடிய கடவுளினுடைய நிலைமை உறுதிப்படுத்துமா, நம்மாழ்வார் சொன்னது மாதிரி உறுதிப்படுத்துமா, அடுத்த மதங்களுடைய மாறுபாடுகள் என்ன அதை அழிக்குமா, ஒரு பொருளை ஆராய்ந்து சொல்லுமா, அறிந்த விஷயத்தை அடுத்தவங்களுக்கு தெரியும்படி உணர்த்துமா, பொதுவாய் நிற்கக்கூடிய சத்தியத்தையும் அதற்கு மாறான பொய்யையும் ஆராய்ந்தறியுமோ. அப்போது நம்மாழ்வார் பாடல்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வேதங்கள் கூட சொல்லலை. அப்போது நம் அடுத்தது அடுத்த மதங்களை பற்றியோ அடுத்தது ஒரு பொருளை ஆராயறதை பற்றியோ அறிந்த விஷயத்தை அடுத்தவங்களுக்கு தெரியும்படி உணர்த்தக்கூடிய விஷயமோ பொதுவாக நிற்கக்கூடிய ச உண்மையவோ அதற்கு மாறான பொய்யையோ இந்த நம்மாழ்வார் திருவாய்மொழி அளவுக்கு வேதங்கள் சொல்லுமானா சொல்லாது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்தது சொல்லின்கோ அப்படிங்கிற பாடல், சொல்லின்கனோ அப்படிங்கிற பாட்டு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த அந்த நம்மாழ்வாருடைய அந்த அந்த திருவாய்மொழி இருக்கு இல்லையா, அது வந்து மாலை மாதிரி, பாமாலை, பூ மாலை மாதிரி பாமாலை. அது எல்லாம் அது அதில் பார்த்தீங்கன்னா எல்லா வேதத்தில் இருக்கக்கூடிய சுருக்கமான சாரம்னு சொல்கிறதா, எல்லாரும் சாப்பிடக்கூடிய நெல்லுன்னு சொல்கிறதா, எல்லாரும் குடிக்கக்கூடிய தண்ணின்னு சொல்கிறதா, இந்த வேதத்தை தராசில் நிறுத்து பார்க்கும்போது அந்த எடைக்கல்னு சொல்கிறதா, ஞானமாகிய சுவை சுவை மிகுந்த பழம்னு சொல்கிறதா, இதை பலவிதமாக சொல்லுவதற்கு எனக்கு வலிமை இருக்குதானே தெரியல. எல்லாமாகவும் இருக்கிறது இந்த நம்மாழ்வாருடைய பாடல்கள். எது வேதத்தினுடைய சுருக்கமாக எல்லாருக்கும் உணவுப் பொருளாக, உணவுப் பொருளுக்கு பயன்படும் நெல் மாதிரி, குடிக்கிற தண்ணி மாதிரி, எடை போடுறதுக்கான த ப படிக்கல் மாதிரி, முற்றிய பழம் மாதிரி, இப்படி எல்லாமாகவுமே அந்த நம்மாழ்வாருடைய பாடல்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பத்தொன்பதாவது பாடலில் கம்பர் சொல்கிறார். அதுக்கடுத்து இருபதாவது பாடல், இது ஒரு காதல் பாடல் மாதிரி. மாலை குழலியும் பூமாலை அணிந்த, அதாவது இது இது ஒருத்தர்கிட்ட சொல்கிற மாதிரி, பூமாலை இருக்க அணிந்திருக்கக்கூடிய கூந்தலுடைய உன்னுடைய மகள், கையில் வில்லுடைய அவளுடைய கணவன், இவங்க ரெண்டு பேருமே யாரெல்லாம் நம்மாழ்வாரை வணங்காமல் இருக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்க போகக்கூடிய பாலை நிலத்தை வழிய இன்னைக்கு பகலில் தாண்டி கடந்து நல்ல வளமான அந்த மருத நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புகளை ஆட்டுவாங்க இல்லையா ஆலைகள், அந்த ஆலைகளில் அந்த ஆட்டுகின்ற அந்த ஓசையை கேட்டுட்டு அழகான அந்த வீடுகளில் போய் அவங்க அவங்க வளர்த்தக்கூடிய அந்த கிளிகள் பயக்கும்படியாக அந்த தூ சிறப்புடைய தன்னுடைய நாட்டுக்கு போவாங்க. அதாவது உன்னுடைய புதல்வியும் அவளுடைய கணவனும் நம்மாழ்வார் போகக்கூடிய அந்த கொடும் பாலை வழியை தாண்டி இனி தன்னுடைய நாட்டை அடைந்து சிறப்பார்கள் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நம்மாழ்வாருடைய பாடலை படித்தவங்க நல்ல நிலைமைக்கு போவாங்க, நம்மாழ்வார் பாடலை துதியாதவர்கள் பாலை நிலம் மாதிரி கொடுமையான வழியில் போவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் பார்த்து சொல்கிறாரு, உன்னுடைய மகளும் உன்னுடைய மருமகனும் ரெண்டு பேரும் அந்த பாலை நிலத்தை கடந்து ஒரு நல்ல வளமான நிலத்தை போய் அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்மாழ்வாருக்கு வந்து ஒரு சிறப்பு இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு அவருடைய உயர்வை பற்றி பேசக்கூடிய வகையில் தான் அந்த பாடல்கள் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாடல்களுடைய கருத்துக்கள் அந்த அளவுக்கு கொஞ்சம் கடினமானதாகத்தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உள்வாங்கி நீங்கள் எழுதுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி, நம்மாழ்வார் இருக்கக்கூடிய திருக்குருகூர், அந்த திருக்கூரில் பா ஊரில் இருக்கக்கூடிய தாமிரபரணியாறு, அப்புறம் வேதங்களுக்கெல்லாம் மேலானது நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி. இதே கருத்து தான் பல்வேறு வடிவங்களில் இந்த பா பாடல்கள் எல்லாமே சொல்லியிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய பாடல்களை இன்னும் சில தினங்களில் நான் போட்டு போட்டுறேன். நன்றி. கூடுமான வரைக்கும் அந்த பாடலை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற கருத்தை உள்வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நன்றி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி.